Hi friends, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மணத்தக்காளி கீரையில் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது மணத்தக்காளி கீரைங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கீரையில் இந்த காம்பு பகுதியெல்லாம் நமக்கு வேண்டாம், அதெல்லாம் கொஞ்சம் திக்காக இருக்கும், வேக நேரம் எடுக்கும். அதனால் கீரையை மாத்திரம் எடுத்து ஃபஸ்ட்டு உப்பு தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடுவோம். அதுக்கப்புறமா நல்லா 2 முறை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறமா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கீரை பொரியல் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மெத்தடில் செய்வோம். நான் இந்த மணத்தக்காளி கீரை பொரியல் மாத்திரம் அந்த கீரையில் ஒரு மாதிரி லைட்டாக கசப்பு டேஸ்ட் இருக்கும், அது தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக என்னோடய ஸ்டைலில் இந்த பொரியல் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீரை பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் கீரை பொரியல் பண்ணுறதுக்கு கடுகு சேர்க்க மாட்டேங்க. இது வந்து பாசிப்பருப்பு பொங்கலுக்கு சேர்ப்போம் பார்த்திங்களா, அந்த பருப்பு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ண பாருங்கள், அந்த ஸ்பூன் தான். கேஸ் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அப்போ தான் இந்த பருப்பு வந்து நிதானமாக சேர்க்கும்போது நம்ம கீரை சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், அப்போ நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். பாசிப்பருப்பு சேர்த்து அதே ஸ்பூனில் உளுத்தம் பருப்பும் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பருப்பு வந்து கலர் மாறாமல் நல்லா ஒரு பொன்னிறமான கலர் வர வரைக்கும் செவக்கட்டும். இந்த பாசிப்பருப்பு சேர்த்து பொரியல் பண்ணி பாருங்கள், கீரை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்சிரும். இனிமேல் எப்போ கீரை பொரியல் செய்தாலும் இந்த பாசிப்பருப்பு சேர்த்து தான் செய்வீங்க. பருப்போட கலர் இந்த அளவு செவந்ததுக்கு அப்புறமா 2 காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் செவக்கிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. மணத்தக்காளி கீரை பாருங்கள், நான் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் வடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிங்கன்னா சீக்கிரத்துலேயே வெந்துடும். இந்த ஸ்டேஜில் கீரை பொரியலுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துடுங்க. நானும் சால்ட்டு சேர்த்தேன், அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பருப்பு வெங்காயம்லாம் செவந்துடுச்சு பாருங்கள். இப்போ கீரை சேர்த்துக்கலாம். நம்ம முதலே சால்ட்டு சேர்த்துறதுனால கீரையில் எல்லா பக்கமும் கலந்துருக்கும். இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்தா ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் இருக்காது. அதுக்காக தான் நம்ம முதலே சேர்த்துறது. மணத்தக்காளி கீரை நம்ம குடல் புண்ணு, வாய் புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது சேர்த்து கூட்டாவோ இந்த மாதிரி பொரியலாவோ செய்து சாப்பிட்ணும். ஒரு சில பிள்ளைங்களுக்கு வாயில் 2 பக்கமும் ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும், காரம் கொஞ்சம் சாப்பிட்டாலே வாய் எரியுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த கீரையை ஒரு 2 இலையை எடுத்து கொடுத்திங்கன்னா மென்று அந்த ஜூஸை முழுங்கினாங்கன்னா கூட அந்த வாய் புண்ணுக்கு எல்லாம் சரியாயிடுங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தால் இதெல்லாம் சொல்லுவாங்க, தெரியாத பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிற டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தண்ணியே ஊற்ற வேண்டாங்க. இந்த கீரையிலே கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக தண்ணி விடும். அந்த தண்ணிகிட்டே கீரை வெந்துடும். உங்கள் கீரை ட்ரையாக இருக்குது, ரொம்ப ட்ரையாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிட்டா கீரை ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதே மாதிரி கீரை மூட வேண்டாம், அதோட பச்சை கலர் மாறிடும். அதனால் திறந்தே இருக்கட்டும், அடிக்கடி கலரி விடலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், கீரையில் நல்லா தண்ணி விட்டுருக்கு. நான் கொஞ்சம் கூட தண்ணி தெளிக்கல, அதனால் கீரையில் இருந்த தண்ணியே நல்லா விட்டுருக்கு. இப்போ நம்ம கிளறி விட்டுறதுல இந்த கீரையில் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம்.
நான் அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் கூட தண்ணி தெளிக்கல. கீரையில் இருந்த தண்ணியே இந்த கீரை வேகிறதுக்கு சரியாக இருந்தது. இப்போ கீரையும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பூ சேர்க்க வேண்டாம்னு நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். அந்த சூட்டுக்கே நம்ம கிளறி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம செய்த மணத்தக்காளி கீரை நல்ல சுவையான டேஸ்ட்டில் உதிர் உதிராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது நல்ல சூடான சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். காரக்குழம்பு சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கும் இந்த கீரை சரியான மேட்சாக இருக்குங்க. செய்து பாருங்கள். சின்ன பசங்களுக்கு நெய்யோட சாதத்தில் போட்டு இந்த கீரையும் பிசைஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ஆசையாக சாப்பிடுவாங்க. எவ்வளோ குயிக்காக செய்துட்டோம் இல்லையா மணத்தக்காளி கீரை பொரியல். நீங்களும் இதே மெத்தடில் ஒரு முறை கீரை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்த இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை Sanjayum Naanum Vlogs சேனலுக்கு தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for Watching.